சூப்பரான டேஸ்டான அருமையான ஒரு குழம்பு வகை தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன குழம்பு என்பதை பார்ப்பதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சேர்த்துருக்கேன்பது புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அளவுக்கு வறுத்துச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
அதே வானிலையில் 3 பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காய், 5-6 லவங்கம், அதோடு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், இதையெல்லாம் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெந்தயம் ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி தனியா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 2 கைப்பிடி தனியா சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டு காரத்துக்கு ஏற்ப பார்த்துக்கோங்க. இது எல்லாம் சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வர மாதிரி வறுத்துக்கினீங்கன்னாக்கா நல்லா சூப்பராக இருக்கும். இதோடவே அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயம், பெரிய வெங்காயத்தை மீடியம் சைஸ் இருந்தாக்கா 2 வெங்காயத்தை அரிஞ்சு அதோடவே சேர்த்துக்கோங்க. அதோடவே ஒரு கைப்பிடி பூண்டு ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடுங்க. வதக்கின பிறகு இதோடவே ஒரு ஸ்பூன் நெய்யை ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கிட்டு இதோடவே ஒரு விரல் சைஸ், ஆள்காட்டி விரல் சைஸ் 2 துண்டு இஞ்சி அரிஞ்சி போட்டுக்கோங்க. அதுவும் சேர்த்து வறுத்துக்கோங்க. அதையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. அரிஞ்சு போட்டாச்சு. இதோடவே ஆல்ரெடி நம்ம மிளகாவை வெறும் வானிலையில் போட்டு ஒரு 10லேருந்து 20 மிளகாவை வறுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் நல்லா ஓரளவுக்கு மீடியமாக வதங்கின பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா, இப்போ வந்து நம்ம ஒரு கைப்பிடி தேங்காய் சேர்த்துக்கலாங்க. இப்படி அரைச்சி செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்க. என்ன இவ்வளோ ரெட்டாக வரும் பாருங்களா. இது நான் சேர்த்துருக்கிறது வந்து ஒரு 10 மிளகாய் வந்து காஷ்மீரி சில்லி, மீதி 10 மிளகாவை வந்து நான் வந்து அந்த இங்கே இந்த ஊரில் வந்து நான் பேடிகைன்னு சொல்லுவாங்க, அந்த மிளகாவை சேர்த்துருக்கேன். அதோட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அதோடவே சேர்த்து வதக்கிக்கிறேங்க. இதெல்லாம் நல்லா சேர்த்து வதக்கின பிறகு அதோடவே 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா அதையும் கீழே மேலே நல்லா வதக்கிடுங்க. அதோடவே கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோடவே கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. இந்த காம்பை வந்து இந்த மிளகாவுக்கு காம்பு கிள்ளி ஃபஸ்ட்டு மிளகாவை வந்து மிக்சியில் போட்டுக்கோங்க. காம்பு கிள்ளிட்டு நல்லா ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு பார்க்கலாம். அதோடவே ஒரு எலுமிச்சைப்பழம் சைஸ் புளி, 1.5 கிலோ மீன் எடுத்திருக்கேங்க. பாம்ப்ளெட் மீன் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. அதே வாணலியில் அடுப்பு பற்ற வச்சு நம்ம அதே வாணலி சட்டியிலேயே நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். அதுக்கு முதல்ல கொஞ்சமாக எண்ணெயும் கொஞ்சம் நெய்யும் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டேன் நான். இப்போது எண்ணெயும் நெய்யும் சூடான பிறகு கடுகு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா போட்டு நம்ம வந்து வதக்கிக்கலாம். கடுகு போட்டாச்சு. இதோடவே காஞ்ச மிளகா 2 கிள்ளி போட்டுக்கலாங்க. கிள்ளி போட்ட பிறகு அதோடய வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு பொன்னிறமாக வந்த பிறகு அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்துக்கலாங்க. விழுதை சேர்த்துட்டு நல்லா கீழே மேலே கிளறி விடுங்க. பாருங்கள், நல்லா கிளறி விடுங்க. சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா ஆரோக்கியமானதுங்க மீன். அதுவும் பாம்ப்ளெட் ஃபிஷ் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிடுங்க. பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிடுங்க. இப்போது உங்களுக்கு காரம் தேவைப்பட்டதுன்னா எக்ஸ்ட்ரா வந்து நம்ம காரம் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்காங்க. ஃபஸ்ட் இதோடவே அரிஞ்சு வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்த பிறகு நம்ம குழம்பு கலர் வரணுன்றதுக்காக 2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், உங்களுக்கு காரம் தேவைப்பட்டதுன்னா இந்த மசாலாவே போதும்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா விட்டுருங்க. காரம் இன்னும் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கனாக்கா காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, நார்மல் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, தனியா பொடி சேர்த்துருக்கேங்க. அது சேர்த்த கிண்டின பிறகு உடனே பாருங்கள் எந்த அளவுக்கு கலரிஷாக ரெட்டாக வந்திருக்கு கிரேவி. நல்லா அந்த மிளகாத்தூள் நல்லா குழம்புல சேர்ந்து வந்த பிறகு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்ட பிறகு மிக்சி ஜாரோட கழுவி வச்சுருக்க அந்த தண்ணியை ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு திக்காக வேணும்னாலும் திக்காக வச்சுக்கலாம், தண்ணியாக வேணும்னாலும் தண்ணியாக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி 1.5 கிலோ மீன் எடுத்துருக்கிறதுனால எங்கள் வீட்டில் தண்ணியாக தான் சாப்பிடுவாங்க. எனக்கு போதுமான தண்ணியை நான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு ரெட்டாக வந்திருக்கு, சூப்பராக இருக்குங்க. குழம்ப பார்க்கும்போதே அருமையாக இருக்குது. நான் இப்போவே நாக்கில் எச்சி ஊறுதுங்க. இப்போது உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கருவேப்பிள்ளை போட்டு நல்லா கொதிக்கிட்டோங்க குழம்பு. இது பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு. எனக்கு போதுமான தண்ணியை நான் சேர்த்துருக்கேன். கொதிச்சிருச்சு, நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நான் ஊற்றிருக்கிற தண்ணி நல்லா குறைஞ்சியும் வந்திருக்கு. இப்போது மீனை சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒரு துண்டாக சேர்த்துக்கலாம். நம்ம எப்போவுமே மீனும் உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீன் துண்டுகளை இப்போ சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்ட பிறகு ஒரு முறை நல்லா கீழேருந்து துண்டுகள் உடையாமல் நீங்கள் வந்து பெரட்டி விடுங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் எல்லா துண்டையும் சேர்த்து விட்டுட்டேன். முழுகிற அளவுக்கு நம்ம வந்து சின்னதாக கரண்டி போட்டு அதை வந்து முழுகிற அளவுக்கு அழுத்தி விட்டுட்டு மீன் துண்டுகள் உடையாமல் நம்ம வந்து மெதுவாக கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்ட பிறகு சிம்மில் வச்சிடலாம். இப்போ இந்த சமயத்தில் சிம்மில் வச்சுருங்க. நீங்கள் அனலை குறைச்சி வச்சுக்கோங்க. அனலை குறைச்சி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 10 செகண்டு, 10 நிமிஷம் இருக்கட்டும்ங்க. 10 செகண்ட் இருக்கட்டும்ங்க. அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற வெந்தய பொடி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இருக்குங்க. அதை வந்து இப்போ சேர்த்துக்கலாங்க. இப்போ சூப்பராக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து மசாலா வறுக்கும் போதும் நம்ம வந்து போட்டிருக்கோம். அதனால் இப்போ வந்து ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 டீஸ்பூன் வறுத்து பொடி பண்ணி எடுத்திருக்க இந்த வெந்தய பொடி போட்டுக்கலாம். அதை போட்டுட்டு பிறகு கொத்தமல்லியை தூவி போட்டுக்கலாங்க. தூவி போட்டு மீதி இருக்கிற கருவேப்பிலையும் போட்டுட்டு சும்மா லேசாக கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு மிக்ஸ் ஆன பிறகு மூடி போட்டுருங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக அருமையான குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அந்த போட்ட பொடி நல்லா வாசமாக இருக்குங்க. நீங்கள் எப்போவுமே மீன் குழம்பு செய்யும்போது இந்த மாதிரி வெந்தயத்தை வந்து மீன் குழம்புக்கோ புளிக்குழம்புக்கோ வெந்தய பொடியை வந்து இப்படி வறுத்து பொடி பண்ணி போட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. பாருங்கள், கொதிச்சிருச்சு. பரிமாற கிண்ணத்துக்கு போட போகிறேன். சூப்பராக ரெட்டாக இருக்குது பாருங்கள். நம்ம காஷ்மீரி சில்லி போட்டிருக்கிறதுனால சூப்பராக குழம்பும் ரெட்டாக வந்திருக்கு. பரிமாற கிண்ணத்துக்கு போட்டாச்சு, போட்டுன்னு இருக்கிறேன். இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்திருக்குன்றது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை யாராவது சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைபர் பண்ணி பாருங்கள். சூப்பராக அருமையாக வந்திருக்கு. இந்த குழம்புக்கு பரிமாற கிண்ணத்துக்கு போட்டாச்சு. மேலே கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவி நம்ம வச்சிடலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வேறொரு வீடியோவில் வித்தியாசமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஓகே வியூவர்ஸ், பாய்.